Hello friends, welcome back to RPJP vlogs. இன்றைக்கான வீடியோவில் ஒன் பாட் ரைஸ் தான். திணையை வச்சு சாம்பார் சாதம் பார்க்க போகிறோம். ரொம்ப குலைவாக இருக்கும், க்ரீமியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி சாம்பார் சாதம் செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு திணை எடுத்துக்கிறேன். இது 125 கிராம் இருக்கும். இதை வாஷ் பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். நீங்கள் பாசிப்பருப்பு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா முக்கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பை எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். நல்லா 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஒரு கப் ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். இது குறைஞ்சது 1 மணி நேரமாவது ஊறணும். ஊறலை அப்படின்னா ஆரம்பத்தில் நல்லா குலைவாக இருக்கும், அப்புறம் ரொம்ப வந்து கெட்டியாயிரும் சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும். அதனால் ஒரு 2 மணி நேரம் கிட்ட நல்லாவே நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதுக்கப்புறமா ஒரு குக்கரில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சி வந்ததும் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் சாம்பார் சாதத்துக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக. எல்லாம் பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாட்டி நீங்கள் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பொன்னிறம் ஆக வரைக்கும் நல்லா வதக்கி கொடுக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் கிளறிட்டே இருந்தோம் அப்படின்னா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. 2 தக்காளியை கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். விருப்பமான காய்கறி எது இருக்கோ அதையும் வந்து இதில் சேர்க்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் உருளைக்கிழங்கு 1, கத்திரிக்காய் 2, கொஞ்சமாக பீன்ஸு கேரட்டு எல்லாமே சேர்த்துக்கிறேன். யூஸ்வலாக சாம்பாருக்கு போடுற காய்கறி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வேக வைக்கும்போது பாதி காய் வந்து கரைஞ்சிரும், பாதி காய் மட்டும் சாப்பிட்றப்ப வந்து கடிப்படும், அப்போ வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே வந்து ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக கடையில் வாங்கின சாம்பார் தூள், வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் எது வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் வந்து கிளறிட்டே இருக்கணும். காய்களில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ட்ரை ஆகணும். அட் the same time sambar தூளோட பச்சை வாசனையும் போகணும். இது கூடவே மஞ்சத்தூளும் வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா ட்ரை ஆக வரைக்கும் கிளறணும். இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி சேர்க்கறதுனால சாம்பார் தூளோட மணம் சாம்பாரில் இறங்கும், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஊற வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்ல தண்ணி ஊற வச்சதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். எது ஊற வைக்கிறது அப்படின்னாலும் நல்ல தண்ணியில் ஊற வைக்கும்போது அதோட சத்து வந்து முழுசாக அதுலேயே இருக்கும். நீங்கள் காலையில் சாப்பாட்டுக்கு செய்ய போகிறீங்க அப்படின்னா நைட்டு ஊற வைக்கணும் அப்படின்னா ஊற வச்சுட்டு அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க, கரெக்டாக இருக்கும் நீங்கள் சமைக்கும்போது. இது கூடவே 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா குலைவாக இருக்கும். சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் நல்லா குலைவாக இருக்கும், போக போக வந்து கெட்டியாயிரும். ஊற வச்சு சேர்க்குறனால இந்த மாதிரி தண்ணியை எக்ஸ்ட்ரா சேர்க்குறனால எப்போவுமே வந்து குலைவாக இருக்கும். நம்ம ரெகுலராக சாம்பார் சாதம் எப்படி செய்வோமோ அதே அளவுக்கு வந்து டெக்ஸ்சரில் இருக்கும்.
ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்திருந்த நேரத்துக்குள்ளே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து சேர்க்கணும். இல்லாட்டி சிறுதானியம் அப்படிங்கிறனால கொஞ்சம் நேரத்தில் பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு லாஸ்ட்டாக கொதித்து வரும்போது இந்த மாதிரி எண்ணெய் இல்லாட்டி நெய் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடி 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் ஊற வைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக செய்கிறீங்க அப்படின்னா இன்னும் 2 விசில் வந்து சேர்த்து விட்டுக்கோங்க. 4 விசில் விட்டு நல்லா நேச்சுரலாக கூலாகி வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். எவ்வளோ குழைவாக க்ரீமியாக இருக்குது பாருங்கள். சிறுதானியம் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா வந்து சாப்பிடுவாங்க. டயட் ஃபாலோ பண்ணுறவங்க கூட இதை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். ஃபுல்ஃபில்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் வந்து இதை எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி சாம்பார் சாதம் செஞ்சு பாருங்கள். நீண்ட நேரத்துக்கு வந்து இதே மாதிரி க்ரீமியாக குழைவாக இருக்கும். லாஸ்ட்டாக மல்லி இலை இல்லாட்டி கருவேப்பிலை போட்டு தூவிட்டு ஹாட் பேக்கில் போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஒன் பாட் ரைஸ் ஈஸியாக தயாராகிடுச்சு. நீங்களும் வந்து இது போல் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.